வணக்கம் அன்பர்களே. இப்பொழுது நம்ம பேச போகிற இது வந்து சனி பயிற்சியை பற்றி. இப்போ 20ஆம் தேதியிலிருந்து சனி பயிற்சி வந்து மகரத்துலேருந்து கும்பத்துக்கு வந்திருக்கிறார். இதனால் எல்லோரும் வந்து நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் பயத்தோடு இருப்பீங்க. நம்ம ராசிக்கு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசி பலனாக பார்க்கறதுக்காண்டி நீங்கள் ரொம்ப ஒரு பயத்துலேயும் ஒரு இதில் எதிர்பார்ப்புலேயும் இருப்பீங்க, என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு. நான் அதை பற்றி பேசுகிறது தான் இப்போ நான் வந்திருக்கேன். சனி யார்? சனி பகவான் யார்? சனி பகவான் வந்து சூரிய தேவனுக்கும் சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த மகன். அவர் வந்து சாயாபுத்திரன் அவர் பேர். மந்தாகரன் இன்னொரு பேர். சனி தேவன் இன்னொரு பேர். சனீஸ்வரன் இன்னொரு பேர். சாயாபுத்திரன்னா சாயாதேவியோட பைய புத்திரன்னால சாயாபுத்திரன் பேர். அவர் வந்து எப்படின்னா, அவர் சிவபெருமான் நோக்கி தவம் பண்ணுறாரு. நான் தண்டனை கொடுக்குற இதை எனக்கு கொடுங்க, மக்களுக்கு தண்டனை கொடுக்குறது எனக்கு கொடுங்க. இவன் தண்டனை கொடுக்குறது எதுவும் தண்டனை கொடுக்குறது, மக்கள் பாவம் செய்கிறத பார்த்து நான் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அப்படின்னு அவர் ஈஸ்வரன்ட்ட இதுக்காட்டி தவம் இருந்து என்னோட இதை வாங்கியிருக்கிறார். அப்படியா போட்ட நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் நம்ம சனி பயிற்சி ஆகுதுன்னா ஒரு கிரகத்துக்கு வந்து அவர் வராருன்னா அந்த கிரகத்தில் இருக்க நட்சத்திரங்களில் யார் யார் என்னென்ன பாவங்கள் பண்ணியிருக்காங்களோ, யார் யார் என்னென்ன தப்புகள் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்டு போகிறது தான் அவரோட வேலை. நீங்கள் பாவங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவர் உங்கள்கிட்டே வரமாட்டார். ஆமாம், அதாவது வந்து நீங்கள் பிறந்ததே எப்படின்னா, உங்கள் ஜென்மம் எடுத்தது எப்படி எடுத்துருக்கீங்க, உங்களோட நட்சத்திரம், உங்களோட பிறந்த நேரம் எல்லாமே நீங்கள் ஏற்கனவே செய்த கர்மாவுக்காண்டி தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. கர்மாவோட பலன் தான் அடுத்த பிறப்பு, புரியுதுங்களா? அந்த கர்மா வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து பாவம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புண்ணியாத்மாவாக இங்கே வந்து பிறப்பீங்க. பாவம் செஞ்சால் பாவாத்மாவாக பிறப்பீங்க, புண்ணியம் செஞ்சால் புண்ணியாத்மாவாக பிறப்பீங்க. அதனால் வந்து இந்த ஜென்மத்திலேயாவது பாவம் செய்யாமல் புண்ணியம் செய்ய பாருங்கள். அவள் வந்து அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் ஒரு நல்லா ஒரு பிறப்பாக பிறப்பீங்க. இதில் எப்படின்னா எல்லா பேரும் பயப்படுற மாதிரி சனி கிரகம் வந்து யாரையும் எதையும் செய்யாது. எல்லாத்துக்கும் ஒரே பலன் கிடையாது.
ரெண்டாவது வந்து இதில் வந்து எப்படின்னா பார்க்கக்கூடியது அப்படின்னா நம்ம எல்லா பேரும் சொல்லுவாங்க, இந்த ராசி பலன் சொல்கிறாங்களோ, இந்த ராசி பலன் எல்லாமே வந்து பொது பலன் தான். அதை வந்து ராசி பலன் எல்லாமே பொது பலன் தான். எல்லாருக்கும் வந்து அவங்களோட ஜாதகத்தை போய் கணிச்சு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறது தான் உங்களுக்கு உண்மையான பலன் கிடைக்கும். ஃபஸ்ட்டு அதையும் பார்க்கணும். நீங்கள் பொது பலன் எல்லாத்துலேயும் யூடியூப்பில் போகிறீங்க, சேனலில் போகிறீங்க, கடகராசிக்கு இப்படி இருக்கும், கும்பராசிக்கு இப்படி இருக்கும், மகர ராசிக்கு இப்படி இருக்கும், கன்னி ராசிக்காரனுக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதையும் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ நான் சொன்னாலும் அதை தான் சொல்ல போகிறேன். நான் சொன்னாலும் ஒரு பொது பலன் தான் சொல்ல போகிறேன். அதனால் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களோட பலன் என்னன்னு உங்களுக்கு தெரியும். கர்மா வந்து உங்களுக்கு தெரியாது. இப்போ ஒரு நீங்கள் சாப்பிட்றீங்க, ஒரு ஃபுட் பாய்சன் ஆயிடுது. இந்த ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் போய் ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்க, உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அதை அந்த உள்ள இருக்க ஃபுட்டை வெளியே எடுக்கிறீங்க. வெளியே எடுத்து கஷ்டப்பட்டு நீங்கள் உங்கள் உயிர் முழக்க வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா தான் தெரியும் நீங்கள் என்னத்துக்கு சாப்பிட்டு நீங்கள் என்னத்துக்கு அந்த ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு. அதுமாதிரி கர்மாவும் நீங்கள் பண்ணுற, நீங்கள் உங்களோட செய்கிற இது வந்து கர்மா என்னன்னு உங்களுக்கே தெரியாது. என்ன பாவம், இந்த பாவத்தை அனுபவிக்கும் போது தான் அந்த பாவத்தோட உண்மையான ரூபம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை தான் சனி பகவான் வந்து கேட்ச் பண்ணுவார், பிடிச்சிக்குவார். நீங்கள் என்ன பாவம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு. அதுதான் அவர் இந்த 7.5 வருஷம் ஜென்மசனி, ஒரு ராசியில் ஜென்மசனி ஆகிறப்ப 7.5 வருஷம் வராருன்னா அந்த 7.5 வருஷமும் அவனுக்கு செஞ்ச பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுத்துட்டு போவார். அதாவது ஒரு விவசாயி ஒருத்தர் இருக்கிறான்னா அவன் வந்து ஒரு நிலத்தை உழுது அதில் வந்து அதில் கல் இருக்கும், பாறை இருக்கும், அதெல்லாம் எடுத்து உழுதுக்கிட்டு தான் நிலத்தை பண்படுத்தி அதுக்கப்புறம் விதை விதைப்பான். விதை விதைச்சுன்னா அந்த நாற்று வரும். அந்த நாற்றை பிடுங்கி வேறு ஒரு இடத்துல நடுவான். அந்த நட்டு அந்த நாற்று வளர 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 அந்த விவசாயி படுவான் பாருங்க கஷ்டம். ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுவான். கஷ்டப்பட்டு அந்த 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 நெல்லை விளைய வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவான். மழை பெஞ்சு தண்ணி வரும். தண்ணி வந்து நிறையா தண்ணி ஏறிச்சுன்னா நாற்று அழுகி போயிடும். அதனால் உடனே அந்த மழை பெய்யும் போது அவன் போய் வரப்பை போய் வெட்டி விட்டு அந்த தண்ணியை வெளியேற்றி விடுவான். அவர் தண்ணியை நம்ம காஞ்சி வச்சோன்னா என்ன பண்ணுறேன்னு அந்த வரப்பை வெட்டி விட வரப்பை மூடி வேற ஒரு பக்கம் தான் தண்ணியை உள்ளே விடுவான். இப்படியா பட்டு அந்த நாற்றை வளர்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவோம். கஷ்டப்பட்டு அந்த நாற்றை வளர்த்து கடைசி அந்த நெல் மணி அவன் கைக்கு கிடைக்கும் போது அந்த சந்தோஷத்தை வந்து யாராலையும் அனுபவிக்க முடியாது. இதுதான் சனி பயிற்சி. நீங்கள் அந்த 7.5 வருஷம் உங்களை பாடாக படுத்தி எல்லாத்தையும் பண்ணி உங்களை பணம்னா என்ன, கஷ்டம்னா என்ன, பாவம்னா என்ன எல்லாத்தையும் புரிய வச்சுருவான் சனி பகவான். சனி கிரகம் மாதிரி ஒரு கிரகம் வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி சனி பகவான் குடும்பக்காரன்னா கிடையாது.
நீங்கள் நல்லது பண்ணி அவங்களுக்கு நீங்கள் பண்ண நல்லதுக்கு மேலே 1000 மடங்கு அள்ளி கொடுத்துட்டு போயிடுவான். அந்த விவசாயி அந்த நெல்மணியை பார்த்து அதை சந்தோஷப்படுறது இல்லாமல் அதை செதற விடாமல் ஒவ்வொன்றா பொறுக்கி எடுத்து வைப்பான். அதை வச்சு இதை பாதுகாத்தா தான் அடுத்த தடவை அவன் விதைக்கும் போது நெல் விதை நெல் அவன்கிட்ட இருக்கும். அதுதான் 23 வருஷம் ஒரு ஜாதகத்தில் வருவார் சனி பகவான். அந்த 23 வருஷம் வந்து அவனை பண்படுத்தி அதை நல்லா அவன் சுபிட்சமாக வாழ வச்சுட்டு போகும்போது கொடுத்துட்டு தான் போவார் எல்லாத்தையும். அது அந்த அடுத்த 23 வருஷம் நீங்கள் அதை பாதுகாத்து நீங்கள் அதுக்கு மேலே நல்லபடியாக அதை நீங்கள் உங்கள் பாவங்கள் செய்யாமல் நல்லா அதை புண்ணியமாக செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்த 23 வருஷம் உங்கள் ஜென்ம ராசிக்கு வராரா? ஒன்றுமே பண்ண மாட்டார். அப்போ உங்களை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இது ரொம்ப சுபிட்சமான வாழ்க்கை. ஆனால் ஏழரை சனிடா அவன் நல்லா இருக்கானேன்னு சொல்லுவாங்க எல்லாரும். அதுதான் கிடையாது. புண்ணியாத்மாவுக்கு எந்த இதுவும் பண்ண மாட்டான் சனி பகவான், எதுவுமே செய்ய மாட்டான். இதுதான் இது. இது என்னடா பாவம்னா என்ன அப்படின்னு நீங்கள் எனக்கு கேட்பீங்க. புண்ணியம்னா என்ன, பாவம்னா என்ன? பாவங்கிறது வந்து நம்பிக்கை துரோகம், நன்றி மறக்கிறது, ஒருத்தவங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது, அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, இது மாதிரி நிறைய இருக்குது. அப்புறம் வந்து தன்னோட தாய் தகப்பனை தவிக்க விடுறது, தான் பொண்டாட்டியை வந்து ஒன்றுமே சாப்பாடு போடாமல் கவனிக்காமல் இருக்கிறது. இதில் நிம்மதின்னு ஒன்று இருக்குது. இந்த நிம்மதி அடைகிறதுக்குன்னு ஒரு கதை வரு. ஒரு ராஜா ஒருத்தர் வந்து என்ன செய்வார், நிம்மதி தேடி அலைஞ்சிட்டு இருப்பார். அந்த ராஜா வந்து நிம்மதி தேடி அலைஞ்சப்ப ஒரு முனிவரை வந்து பார்க்குறார். ஐயா வந்து எனக்கு நிம்மதியே இல்லை, மாட மாளிகை இருக்குது, எல்லாமே இருக்குது, அந்த புறம் இருக்குது, ராஜ நகை நட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது, மக்கள் இருக்காங்க, எனக்கு அவ்வளோ செல்வம் இருக்குது, ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை. அப்போ முனிவர் என்ன சொல்வார், ஒரு வரைபடத்தை கொடுத்து இந்த வரைபடத்துக்கு போப்பா, அங்கே ஒருத்தர் இருப்பார், அவர் அந்த நிம்மதியை பற்றி உனக்கு சொல்லுவாருன்னு சொல்லி அவர் சொல்லுவார். அப்போ அவர் போவார். அந்த ராஜா வந்து போகும்போது என்ன செய்வார், ஒரு சாதாரண குதிரையில் வேணால் அவர் ராஜா ஒரு குதிரையில் போனால் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். அதனால் ஒரு சாதாரண ஒரு குதிரையில் ஒரு சாக்கு துணியில் உடைய அடிச்சு அணிஞ்சுக்கிட்டு போகிறாரு. அங்கே போனால் ஒரு ஆறு, அந்த ஆறு பக்கத்தில் ஒரு குடிசை இருக்குது, ஒரு வண்ணான் துணி வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த வண்ணான்ட்ட போய் போகிறார். அந்த வண்ணானை பார்த்துட்டு, ஐயா அந்த மாதிரி இந்த வரைபடத்தில் இருக்கா, இது விலாசம் இதுதானா அப்படின்னு கேட்குறேன். அப்போ அந்த அந்த வண்ணானை பார்த்துட்டு, ஆமாய்யா இதுதான் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வண்ணா பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிறார், இவர் வந்து ராஜா தான், அவர் இது மானவேஷத்தில் வந்திருக்காங்கிற அந்த புரிஞ்சுக்கிட்டார். ஐயா நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு இவர் கேட்குறாரு. ஐயா நிம்மதியை தேடி வந்திருக்கேன்.
அப்படியா ஐயா, இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் அந்த குடிசைக்கு வெளியே வந்து ரெண்டு பெரிய உட்காந்து சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு பழைய சோறு ஒரு வெங்காயம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பழைய சோறு வெங்காயம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. காமிச்சு என்ன சொல்கிறாரு, ஐயா இவர் என்னோட தாய் தந்தை, இவங்க எனக்கு கடனாளி, இவங்க என்னை பெற்று என்னை வளர்த்து என்னை இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்களோ, அதனால் உனக்கு நான் கடன் கொடுக்கணும். அந்த கடன் கொடுக்கறதுக்காண்டி அவங்கள வச்சு நான் வச்சு பராமரித்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். வயசான காலத்தில் என்னோடய கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கேன். அதுதான் கடமை. இது ஒரு கடமை. அடுத்து அந்த பக்கம் உள்ளே கூட்டு போகிறார். மனைவி தான் குழந்தை நல்லா அவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷமாக உட்காந்து சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் விளையாண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாரு, இது என்னோடய மனைவி என்னோடய குழந்தைங்கன்றார். இவரோட மனைவி என்னோடய மனைவிக்கு நான் செய்ய வேண்டிய என்னோட கடமை. ஏன்னா அவர் முன்னோர் வீட்டிலேருந்து என்னை நாடி வந்திருக்கார். அப்போ நான் தான் அவளை பாதுகாக்கணும். அது என்னோடய கடமை. என் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய என்னோடய கடமையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதில் எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்றார். அந்த பக்கம் உள்ளே கூட்டு போகிறார் வீட்டுக்குள்ளே. அப்போ ஒரு விதவை பொண்ணும் அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் மூணு பேரும் சாப்பிட்ற நேரத்தில் தான் அவர் வர்றார். ஐயா, அவள் என்னோடய தங்கை, என்னோடய சகோதரி. அவள் வந்து அவரோட கணவன் கிடையாது, அதனால் அவள் என்கிட்ட வந்து இருக்கிறார். அவளுக்கு நான் தானம் பண்ணுறேன்றார். என்ன தானம்? ஏன்னா ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அது நம்ம சொத்து கிடையாது, அடுத்தவனோட இது. அப்போ அவள் திருப்பி நம்மகிட்ட வரும்போது அவளுக்கு நம்ம கொடுக்குறது எல்லாமே தானம் தான். அவளை தானம் பண்ணுறதுனால அவளை சந்தோஷமாக இருக்கேன் நான். ஏன்னா விதவை அவள் புருஷன் இல்லாமல் இருக்கா, ஆதரவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தானம் பண்ணுறேன். இது ஒரு கடமை எனக்கு, இதில் சந்தோஷமாக இருக்கேன். இதுதான் சந்தோஷம். நம்ம ராஜா இதெல்லாம் பார்த்துட்டு ஆனந்தப்பட்டுட்டு போனார். இதுதான் சந்தோஷம்னு கேட்டுட்டு இது மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்களோட கடமையை செஞ்சாவே போதும், சனி கிரகத்திலிருந்து சனி பகவான்கிட்டருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க, தண்டனை கொடுக்க மாட்டார். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த வண்ணா செய்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கெல்லாம் சனி வந்து என்ன செய்வான் தெரியுமா, அள்ளி கொடுத்துட்டு போவான். ஏன்னா அவன் கடமை செய்கிறான். அவன் கடமை செய்கிறதால அவனுக்கு அள்ளி கொடுத்துட்டு போவான். அந்த கடமையை நீங்களும் செய்யுங்க, பாவம் பண்ணாதீங்க. 1000 பேர் அன்னதானம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேர்வில் போவீங்க. ஆனால் தாய் தகப்பன் இங்கே சோறுல பட்டியாக கிடப்பாங்க. அவன் பாரு ஒரு பழைய சோறு வெங்காயத்தை வச்சு போடுறான், அதான் என்னோட கடன், அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடன் தாய் தந்தைக்கு. ஏன்னா அவங்க தாய் தந்தை அவனை வளர்த்து 25 வருஷம் வளர்த்து அவனை ஆளாக்கி அவனை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனுக்கு நல்லது சொல்லி கொடுத்து அவனோட உலகத்தை அறிய வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவனுக்கு கடன் தானே, அந்த கடனை அவன் அடைக்கணுமா இல்லையா?
அதுதான். அதே மாதிரி தான் மனைவி வேறொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துலேருந்து வந்தவர் 27 வருஷமாக ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு பொண்ணை வளர்த்து ஒரே நாளில் தாரவாத்து கொடுத்துருவாங்க அந்த பையனுக்கு. அப்போ யார் பார்க்கணும்? இவன் தான் பார்க்கணும், அது கடமை. அது மாதிரி வந்து அதே மாதிரி தான் தங்கச்சி வந்து விதவையாக வரா, அவளை வந்து இவன் காப்பாற்றுறான், இது தானம் பண்ணுறான், அது தானம். கடன், கடமை, தானம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்று இருக்குது. இதுதான் பாவ புண்ணியங்கள்னு கேட்டிங்கன்னா இதுதான். இதெல்லாம் செய்யாமல் வந்தால் பாவம், செஞ்சீங்கன்னா புண்ணியம். அதனால் பாவங்கள் பண்ணாதீங்க, புண்ணியங்கள் பண்ணுங்க. ரொம்ப நாள் வந்து அதிக நேரம் வந்து சுவாமி கும்பிடுங்க, பூஜை பண்ணுங்க, ஸ்தோத்திரங்கள் படிங்க, தெய்வ சிந்தனையில் இருங்க. உங்கள் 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 ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிருக்காங்க, அப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். ஒருத்தன் சொல்லுவான் யாகம் பண்ணணும்பான், ஒருத்தன் வந்து அந்த இது பண்ணுங்க, இந்த சனி பிரீத்தி பண்ணுங்க அப்படின்பான். லட்ச லட்சமாக செலவு பண்ணுவான். அதெல்லாம் எந்த செலவு பண்ணாலும் உங்களை விட மாட்டான். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் செஞ்சீங்கன்னாவே போதும். கோயிலுக்கு போங்க, விளக்கேற்றுங்க, எள்ளு விளக்கேற்றுங்க, ஏன்னா அன்னம் பண்ணுங்க, அது எள்ளு அன்னம் படித்து சாமி கும்பிட்டு எள்ளு அன்னம் எல்லாத்துக்கும் கொடுங்க, எள்ளு சாதம் கொடுங்க, அதுவே போதும். ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார்? ஆஞ்சநேயரை வந்து ஒரு காலகட்டத்தில் இவர் வந்து ஆஞ்சநேயர் வந்து சூரிய பகவானோட இவர் சீடர். அவர் சூரிய பகவான் என்ன செய்வார்? சனி வந்து என்னோட கோவப்பட்டுட்டு போயிட்டான் என் பையன், அவனை என் வீட்டுக்கு கூட்டுவான்னு சொல்லுவார். அப்போ வந்து இவர் என்ன செய்வான்? ஆஞ்சநேயர் என்ன செய்வார்? இவர் வருவார் சனியை கூப்பிட்றதுக்கு. சனி வந்து சனீஸ்வரன் என்ன செய்வான்? ஆஞ்சநேயரை பார்த்து வாலை பார்த்துட்டு என்ன செய்வான்? அவனை வந்து ஏளனமாக சிரிப்பான், குரங்கு மாதிரி இருக்கேன்னு சொல்லி சிரிப்பான். அப்போ அவன் என்ன செய்வான்? ஆஞ்சநேயர் என்ன செய்வார்? வாழெல்லாம் சனியை சுற்றுவார், பார்த்துக்க, உடம்பை சுற்றி இறுக்கிடுவார். ஐயோ என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்ற, நான் செஞ்சதெல்லாம் தப்பு அப்படின்பார். அப்போ என்ன செய்வார்? நீ வருவியான்னு கேட்பார். வருவேன்மா. அதுக்கப்புறம் தான் விடுவார், அந்த வாழை சுற்றுறதை எடுத்து விடுவார். விட்டோன்னா அந்த உடம்பு பூரா அவனுக்கு ரணமாக போயிடும் சனீஸ்வரனுக்கு. அப்போ என்ன செய்வார்? எண்ணெய் கொண்டாந்து கொடுப்பார், இந்த நல்ல எண்ணெய். அதுதான் அவருக்கு பிடிச்சது. அந்த நல்லெண்ணெய் கொடுத்து அந்த உடம்புல ஃபுல்லாக தடவி விடுவார் அவர். அந்த வாழை பிடிச்சி சுற்றினால உடம்பு பூரா ரணமாக இருக்கும். அந்த எண்ணெயை தடவுவாங்க சனீஸ்வரன் அவருக்கு. தடவுனா அந்த சனீஸ்வரனுக்கு அந்த எண்ணெய் தடவுனா அந்த வலியெல்லாம் போயிடும். அதனால தான் அந்த நல்லெண்ணெய் படைக்கிறது, நல்லெண்ணெய் சாத்துறது சனீஸ்வரனுக்கு. இதுதான் தாற்பயம். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த எண்ணெய், நல்ல எண்ணெய், நல்ல எண்ணெயெல்லாம் விளக்கேற்றுங்க, எள்ளு விளக்கு. அதே மாதிரி எள்ளு சாதம் வந்து பண்ணிங்கன்னா போதும். ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க, சனி பிரீத்தி கிடைக்கும்.
சனீஸ்வரனும் வந்து உங்களுக்கு செய்ய மாட்டான். இதெல்லாம் விட ஒரே ஒரு பாயிண்ட்டு தான், நீங்கள் பாவம் பண்ணாமல் இருங்க, புண்ணியமே பண்ணுங்க, யாரையும் கெடுக்காமல் இருங்க, அடுத்தவங்கள நோகடிக்காமல் இருங்க, தெய்வ பக்தியாக இருங்க. உங்கள் கூட அவர் சந்தோஷமாக உங்களை வழி நடத்திட்டு போயிடுவார். இதுதான் சனியோட குணம். இதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து நான் இப்படி தான் இருப்பேன்னா அது உங்களோட பிரியம். அதனால் வந்து sani peyarchi palan வந்து அடுத்த இதில் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்டுங்க. இப்போ நம்ம சனியை பற்றி எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். இப்போ உங்களோட சனியை பற்றி இனிமேல் பயம் இருக்காது. சனின்னா இதுதான், சனி பகவான்னா இவர் தான் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிய வச்சுருக்கேன். இதுக்கு மேலே விளக்கம் சொல்லணும்னா திருப்பி தான் ஒரு தடவை உங்களுக்கு நான் வரணும், உங்கள்கிட்ட வந்து பேசணும். அதனால் இதே நான் சொன்னதே நல்லபடியாக ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக பண்ணுங்கள். நல்லபடியாக நீங்கள் வந்து பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாவங்கள் பண்ணாதீங்க, புண்ணியங்கள் பண்ணுங்கள். பண்ணி சனி பகவானை சந்தோஷப்படுத்துங்க. சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷமாக இருங்க. எல்லாரையும் சந்தோஷமாக இருக்க வைங்க. நன்றி, வணக்கம்.